ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 7 ஏக்கர் 20 சென்ட்டு. இப்போ இந்த 7 acre 20 cent full and full தார் ரோடு பேஸ் வந்துடும். உங்களுக்கு இந்த கார் வரும்போதே தெரியும். வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 200 அடி நமக்கு வந்து தார் ரோடு பேஸ் வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது இது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அடுத்து நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய இடம் உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இடமா கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதோ டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மொத்தம் வந்து 7 ஏக்கர் 20 சென்ட்டு. இப்போ இந்த 7 ஏக்கர் 20 சென்ட் நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வாங்குறோம்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபென்ஸ் போட வேண்டியது மட்டும்தான் நம்மளோட வேலையாக இருக்குமே தவிர இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபென்ஸ் விஷயம் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆள்காரங்க தங்குற மாதிரி வீடே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல் மெத்த வீடு இவங்க கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடு பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து நமக்கு ஒரே ஒரு போர் தான், அதாவது தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத இடம். எந்த இடம்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இது லொக்கேட் ஆகிருக்கிறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆலியார் ஏரியா. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆலியார் ஏரியா உங்களுக்கு நல்லாவே தெரியும் வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ இதில் வந்து நமக்கு ரோடு பேஸ் வந்துடுது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. இன்னொன்று பாருங்கள், இந்த மாட்டுச்சாலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10லேருந்து ஒரு 15 மாடு கட்டுற மாதிரி இவங்க ஒரு மாட்டுச்சாலையும் இதில் இருக்குது. அது இல்லாமல் நமக்கு இதில் இபி சர்வீஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது நமக்கு இதில் வந்து ஒரு 7 HP free EB service, நமக்கு ஒரு 5 HP free EB service, அப்படி வந்து நமக்கு 2 ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுது. இவங்க மாடு வந்து வளர்த்திட்டு இருக்க ஒரு 10 மாடு வளர்த்திட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த மலம்பல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு கிணறுன்னு வந்து பார்க்கும்போது நமக்கு 2 தனி கிணறு நமக்கு வந்துடுதுங்க. அப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 தனி கிணறுக்கு தான் 2 ஃப்ரீ இபி சர்வீஸ் இவங்க வாங்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கையெழுத்துன்னு வந்து பார்க்கும்போது இதில் வந்து அம்மா அவங்களோட பையன் அப்படி அவங்களோட 2 கையெழுத்து தான் வருது. ஸோ டாக்குமெண்ட்டு கிளியரு, டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ வந்து டாக்குமெண்ட்டில் எந்த வில்லங்கமோ இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு அடமானமோ அந்த மாதிரி வச்சுருக்கிறதோ எதுவும் கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரோடு பேஸு, தனி கிணறு, ஃப்ரீ இபி இது எல்லாமே நமக்கு வந்துடுது. வீடு மட்டும் நம்ம ஒன்று வாங்கி கட்டுற மாதிரி இருந்தாலும் நம்ம கட்டிக்கலாம். பட் இந்த வீடுங்கிறது நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபார்ம் ஹவுஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேட் வைஸ் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு இப்போ கிணறு பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுவேன் பாருங்கள். ஏன்னா இப்போ இந்த கிணறு பார்க்கறதுக்கு தான் நம்ம வர்றோம். ஏன்னா கிணறு வந்து இவங்க பாம்பேரி கட்டாததுனால நம்ம கொஞ்சம் சுற்றி போய் உள்ளே போய் அந்த வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு காமிச்சா தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ இவங்க தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. இதில் வந்து போருன்னு வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு போர் வந்து இதில் வந்துடுது. ஸோ அப்படி இருக்கும்போது பாருங்கள், உங்களுக்கு அது பார்க்கும்போதே தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு மேலால் நிற்கிது அப்படின்னு. ஸோ இது வந்து மேல் கிணறு தான். அப்படி இருக்கும்போது தாராளமாக வந்து நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த வெயில் காலத்தில் இந்த அளவு தண்ணி மேலே நிற்கிதுன்னா நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏதாச்சும் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ இல்லை இந்த இடம் சம்மந்தமாகவோ ஏதாச்சும் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தால் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல ப்ராப்பர்ட்டி பிடிச்சவங்க தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிக்கலாம். So thank you.